முழங்கால் யாவும் முடங்கும் என்று எழுதியிருக்கிறபடி பாவம் யாவும் அகன்று போகும். எதற்கு முன்பதாக? கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்திற்கு முன்பதாக. நீங்கள் விசுவாசத்திலே வளர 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 மேலானவைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்கள், மேலானவைகளை நீங்கள் நாட தொடங்குகிறீர்கள். அது என்ன செய்கிறது? கீழானவைகளை ஒழித்து விடுகிறது. ரத்தம் சிந்துவதற்கு முன்பதாகவே கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட அந்த விபச்சாரிக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? நானும் உனக்கு தண்டனை கொடுக்கல, போமா, இனி பாவம் செய்யாதனி அனுப்பி விட்டாருங்க. இயேசு கிறிஸ்து செய்ததையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்து கொண்டிருக்கிற எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருநூற்று எழுபதாவது அவருடைய அனந்த ஞானம், கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்திற்கு பணியாத பாவம் உண்டோ? ரைட்? முழங்கால் யாவும் முடங்கும் என்று எழுதியிருக்கிறபடி பாவம் யாவும் அகன்று போகும். எதற்கு முன்பதாக? கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்திற்கு முன்பதாக. ஆகவேதான் இந்த தலைப்பை ஆவியானவர் கொடுத்திருக்கிறார், கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்திற்கு பணியாத பாவம் உண்டோ? ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்திலே இருக்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை. அது என்ன வல்லமை? எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற ஆற்றல் அந்த இரத்தத்திலே இருக்கிறது என்பதை அறியாதவர்கள் சதா குற்ற உணர்விலே வாழுகிறார்கள். ரைட்? அந்த இரத்தத்திற்கு என்ன பவர் இருக்கு? நீ பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு செய்ய போற பாவத்திற்கும் அது பரிகாரம் பண்ணி விட்டது. ரைட்? அந்த பாவங்களற நீ இப்பொழுதே கழுவப்பட்டு இருக்கிறாய். அதைத்தான் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். இதை நீங்கள் அறியவில்லை என்றால் பயத்தோடு வாழுவீர்கள். ஐயோ, நான் அந்த பாவத்துல விழுந்துருவனோ, குற்ற உணர்வோடு வாழுவாய். குற்ற உணர்வு என்ன செய்யும்? அவிசுவாசத்துல கொண்டு விட்டுரும். நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் முதலாவது சொல்ற சாட்சி, ஐயா உங்க செய்தியை கேட்ட பிறகு நல்ல குற்ற உணர்வுல இருந்து வெளியே வந்துட்டேன் ஐயா, என்னால நல்லா விசுவாசிக்க முடிகிறது. ஏன்? சத்தியத்தை சரியாக போதிக்கிறோம். இன்னைக்கு நீங்க கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? உங்களுடைய கடந்த கால பாவங்களை மாத்திரமல்ல, நிகழ்கால பாவங்களையும் அந்த ரத்தம் உங்களை விட்டு நீக்கிவிட்டது.
வருங்காலத்திலே நீங்க செய்ய போகிற பாவத்திற்கு பரிகாரமும் அது பண்ணிவிட்டது. அதைத்தான் யோவான் அப்போஸ்தலன் எழுதுறார் பாருங்கள். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சில பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதவில்லை, சகல பாவங்களையும் நீக்கி. ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன பொருள்? நாளைக்கு நீ செய்ய போற பாவம் இருக்குல்ல, ஒரு பெண்ணை ஸ்திரீ இச்சையோடு பார்த்து அவளோடு விபச்சாரம் பண்ணியாச்சு, அந்த பாவ தண்டனையிலிருந்து உன்னை பாதுகாக்கிறது அவருடைய ரத்தம். அதனாலதான் இயேசு சொன்னாரு, எப்பா இதை அடிக்கடி நினைவு கூறுங்க, இது உங்களுடைய பாவ மன்னிப்புக்காக நான் சிந்துகிற ரத்தம். நீங்க என்ன செய்யுங்க, கம்யூனியன் எடுக்கும் போதெல்லாம் இதை நினைவு கூறுங்க. என்னுடைய மரணத்தை நான் எதுக்காக மரித்து ரத்தம் சிந்தினேன், உங்களுடைய முக்கால பாவங்களுக்கும் பரிகாரம் பண்ணத்தக்கதாக. ஹல்லேலூயா. நீ இது சிலர் உடனே கேட்பீங்க, ஐயா அப்போ நிறைய பேர் எல்லாம் பாவத்தில் விழுந்துருவாங்களே. நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கட்டா? உனக்கு பாவம் இல்லை என்போமானால் நீயே பாவம் செய்கிறாய், சத்தியம் உனக்குள்ள இல்லை. கீழே அந்த வசனம்லாம் நம்ம வாசிக்க போகிறோம். இந்த ட்ரூத்துக்குள்ளே வாங்குங்க. என்னுடைய எதிர்கால பாவங்களுக்காகவும் என் இயேசு பரிகாரம் பண்ணிவிட்டார் என்கிற அந்த மேலான நிஜத்தை நீங்கள் அறியும் பொழுது அவர் மேலே ஒரு அன்பு வருகிறது, ஒரு லவ் வருது. எனக்கா இத்தனை கிருபை, என்னையா தேடினீர் ஆண்டவரே, என்னை விட நல்லவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, என் மீது ஏன் இவ்வளவு அன்பு செலுத்தினீர், உம்முடைய ரத்தத்தினுடைய மேன்மையை குறித்து எனக்கு ஏன் இவ்வளவு விளக்கம் கொடுத்தீர்? அந்த அன்பு அருமையானவர்களே, அது ஒரு வல்லமையை ஜெனரேட் பண்ணுது. அந்த வல்லமை அநேக பாவங்களிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கிவிடும் என்று இன்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கிரியைகளினால் அல்ல, நீங்கள் விசுவாசத்திலே வளர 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 மேலானவைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்கள், மேலானவைகளை நீங்கள் நாட தொடங்குகிறீர்கள். அது என்ன செய்கிறது? கீழானவைகளை ஒழித்து விடுகிறது. ஹல்லேலூயா. இல்லையா? பயப்படாதீங்க. ஒரு ஒரு சிஸ்டர் அப்படிதான் சொன்னாங்க, அண்ணன் உங்க செய்தியை கேட்டால் ரொம்ப தைரியமா பாவம் செய்திருவாங்களே சிஸ்டர். ஆ என் செய்தியை நீங்கள் ஒரு ஐம்பது செய்தியை கேளுங்க, அநேக பாவத்திலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். ஆனாலும் உங்களுடைய பாவத்தில் அல்லது உங்களுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு நடக்கிறது என்ன தெரியுமா? ரோமர் ஆறு பதினாலு நடக்கும். அது என்ன செய்யும்? அது என்ன சொல்லுது? Since you are not under law, நீங்கள் நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கவில்லை, கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறீர்கள். எனவே பாவம் உங்களை ஜெயிக்காது, நீ தான் பாவத்தை ஜெயிப்பாப்பா. நீதிமான் ஏழு நேரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான்.
தைரியமா வாழுவீர்கள், தைரியமாக களமாடுவீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? தைரியமாக அவருடைய சமூகத்திலே போவீங்க. அப்பா நீங்க தான் என் அப்பா, கெட்ட குமாரன் கதையை வர சொல்லி கொடுத்துட்டீங்க, நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், எனக்கு முடியல, எனக்கு ஒரு விடுதலையை தாங்கன்னு விடுதலையோடு விசுவாசத்தோடு கேட்பாய். ஒரு நாளைக்கு நீ ஏழு நேரம் விழுந்தாலும் எழுந்திருப்ப. அந்த செய்தியை முடிய வரைக்கும் கேளுங்க. உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தேவனுடைய ஆவியானவர் தந்தருள்வாராக. பாருங்க, தாவீது இடத்துல கேட்போமா? சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறது. அவன் செய்யாத பாவம் உண்டாங்க? இந்த கேமராவை பார்த்து நான் பேச முடியாது, அவ்வளவு அட்டூழியம். உசியாவுடைய மனைவியை அபகரிக்க இல்ல, உசியாவையே கொலை செய்துட்டான் பாருங்க. கொலை செஞ்சிட்டான். உடனே ஆண்டவர் தாவீது எனக்கு வேண்டாம் அப்படி சொல்லலையே. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஏன்? தேவனோடு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்தான். ஏன்? அவருடைய அன்பை அவன் சந்தேகிக்கவில்லை. அதனாலதான் ஐம்பத்தோராவது சங்கீதம் எழுதுனான், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும். இல்ல பாருங்க, திரும்ப போய் ஒப்புரவாகி கொள்ளுகிறான். விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அது அவனுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி இப்படி துணிகரமான பாவம் செஞ்சுட்டு நானும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று அவன் எப்படிங்க நம்புனான்? அவ்வளவு அக்கிரமம் பண்றான், கொலை செய்கிறான், விபச்சாரம் செய்கிறான். ஆண்டவர் அவனை ரிஜெக்ட் பண்ணவில்லை. ஏன்? அந்த ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்து கொண்டே இருந்தான். இவர் மனதுருக்கம் உள்ள தேவன், நான் எத்தனை நேரம் விழுந்தாலும் என்னை தூக்கி விட்டுருவாருங்கிற நாலேஜ் இருந்தது பாருங்க. <laughs> கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய அன்பு உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து உங்களுக்கு உதவி செய்வாராக, உங்களோடு பேசுவாராக. புதிய ஏற்பாட்டில் வாங்க, என்ன தீர்ப்பு கொடுத்தாருங்க? என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? ரத்தம் சிந்துவதற்கு முன்பதாகவே கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட அந்த விபச்சாரிக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? நானும் உனக்கு தண்டனை கொடுக்கல, போமா, இனி பாவம் செய்யாதே அனுப்பி விட்டாருங்க. ஹல்லேலூயா. Oh thank you Lord, what a loving daddy. கர்த்தர் நல்லவர் பாருங்களேன், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. பாருங்கள், நீங்கள் சில சத்தியங்களை அறிந்து கொண்டே வருகிறதுனால உங்களை அறியாமலேயே உங்களுக்கு சில நன்மைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதில் ஒன்று என்னன்னா, உங்களுடைய அவிசுவாசம் உங்களை விட்டு நீங்குகிறது. இரண்டாவது, உங்களுடைய குற்ற மனசாட்சி உங்களை விட்டு நீங்குகிறது. மூணாவது, நீங்கள் அறியாத ஒரு சமாதானம் உங்களை ஆண்டு கொள்ளுகிறது. எனவே நைட்டில் நல்லா தூங்குறீங்க. இந்த நாலு உங்களுக்கு நடக்கலைன்னா என்னை கூப்பிடுங்கங்க.
நான்கு காரியம் சொல்லியிருக்கிறேன். குற்ற உண என்னுடைய செய்தி பத்து செய்தி கேட்டால் போதுங்க, குற்ற உணர்வுலேருந்து வெளியே வந்துடுவீங்க, பயத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க, அவிசுவாசத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க, தூக்கம் இல்லாமையிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. It is guarantee. ஏன்? நான் சத்தியத்தை சரியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய கிருபை பெற்றவனாக இருக்கிறேன். அந்த சத்தியம் என்ன சொல்லுகிறது என்று வாசிக்கட்டுமா? இல்லையா? அங்கே ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தாவீதுக்கு மட்டும்தான் அந்த ஆசீர்வாதமா? அது நமக்கு இல்லையா? எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று என்ன சொல்லுகிறது? எப்பா, தாவீதுக்கு நான் என்னெல்லாம் கொடுத்தேனோ அது கிருபையாக கொடுத்தேன், அது உன்னோடு கூட நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். The book of Isaiah chapter fifty-five verse three. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சொன்னதை நானூறு ஆண்டுகள் கழித்து சிலுவையிலே குமாரனுடைய இரத்தத்தினாலே தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை உங்களோடு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்திட்டாரு. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. Hallelujah. அது எப்படி செய்தார் என்று நான் வாசிப்போமா? ம் பாருங்க, நமக்கும் நம் தகப்பனாகிய தேவனுக்கும் இடையிலே பிரிவினையை உண்டாக்கினது எது? அதை நான் வாசிக்கிறேன். இதே ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டு, ஐம்பத்தி ஒன்பது இரண்டு, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம்முடைய அக்கிரமம், நம்முடைய பாவங்கள். என்ன செஞ்சார் அவரு? எப்பா, பாவம் சட்டம்னு ஒன்று இருந்தாதானே மீறுதல், மீறுதல்னு ஒன்று இருந்தாதானே பாவம், பாவம்னு ஒன்று இருந்தாதானே தண்டனை. நானே தண்டனை ஏற்றுக்கொள்ளுகிறேன். உலகத்துல பிறந்த அத்தனாயிரம் கோடி மக்களும் மீறுகிறார்கள் அல்லவா? அந்த மீறுதலுக்கான தண்டனையை நானே ஏற்றுக்கொள்ளுகிறேன். எத்தனை பேர் புரியுதுங்க? இனிமே தண்டனை கிடையாதுங்க, இனிமே தண்டனை கிடையாது. ஒரே ஒரு கூட்டத்தாருக்கு தான் தண்டனை. உங்களுக்காக சிலுவையிலே அவர் சிந்தின ரத்தத்தையும் அவர் அவருடைய கிழிக்கப்பட்ட சரீரத்திலும் என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிந்து அவிசுவாசிப்பீர்கள் என்றால், அறியாமல் அவிசுவாசிப்பீர்கள் என்றால், அறிந்து விசுவாசிப்பீர்கள் என்றால் குற்றமற்றவனாக நீ தீர்க்கப்படுவாய். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரியுதுங்க? இன்னைக்கு தலைப்பு என்ன? அந்த இரத்தத்திற்கு பணியாத பாவம் எதுவுமே கிடையாது. எவ்வளவு சிவர் என்று இருந்தாலும் சரி, உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் சரி. ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். The book of Isaiah chapter one verse eighteen. வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். அதான் அர்த்தம். எது அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே போக்க முடியாத பாவம் உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. யோசித்து பாருங்க, சொந்த குமாரனுடைய ரத்தத்தையே கொடுத்துட்டார. அந்த பழுதற்ற ரத்தத்தினாலே நீங்கள் செய்ய போகிற பாவங்களையும் மன்னிக்க அவரால் முடியாதா? இதைத்தான் பவுல் இன்னும் அழகாக கேட்கிற, சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே கொடுத்துட்டார, உனக்கு பாவ மன்னிப்பு அருள மாட்டார. அதான் அதனுடைய அர்த்தம். ஹல்லேலூயா. ஐயோ, அந்த வெளிச்சத்துக்குள்ள வந்து விடுவீர்கள் என்றால் அநேக பாவங்களிலிருந்து மாத்திரமல்ல, பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். ஏனென்றால் ஐயா அவருடைய பிரசன்னத்தை twenty four bar seven you shall enjoy, you will enjoy in the name of Jesus. Amen. Oh, thank you master for your goodness. பாருங்க, நீங்க இரண்டு காரியங்களை மறந்து விடக்கூடாது. முதலாவது, His unconditional love which has qualifies you. அந்த ஒப்பற்ற அவருடைய நிபந்தனை இல்லாத அன்பு உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டது. எதற்காக என்றால், to receive or to possess all the written blessings. எழுதப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்து கொள்ளத்தக்கதாக அந்த இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டது. ஏன் அது நிபந்தனை இல்லாத அன்பு? எல்லா நிபந்தனைகளையும் நம்முடைய சார்பாக நம்முடைய நாதனாகிய ஏற்றுக்கொண்டு நாதனாகிய ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு விட்டார். எத்தனை பேர் புரியுதுங்க? அப்படி என்றால் என்ன பொருள்? எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு. எப்படி பரிகாரம் பண்ணார்? நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாததுனாலே வரக்கூடிய அந்த பயங்கரமான சிலுவை மரத்தை அதை தழுவி சிலுவையிலே அவர் தொங்கி தன்னையே பலியிட்டதுனால அதற்குரிய தண்டனையை ஏற்றுக்கொண்டார். பாவத்திற்கு தேவையான சரியான சம்பளத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்படிதான் பரிகாரம் பண்ணாரு. அவரு கண்டிஷன் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணாரு. ஒண்ணு, நியாயப்பிரமாணத்துக்கும் கட்டளைக்கும் நூத்துக்கு நூறு கீழ்ப்படியணும், அல்லனா சிலுவையிலே தூக்கப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டும். ரெண்டுல ஒண்ணு செய்யணும். அவர் இரண்டாவது இரண்டாவதை தெரிந்து கொண்டார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? பரிகாரம் பண்ணிட்டாரு.
அதுல டபுள் மீனிங், டபுள் பிளஸிங். ஒன்று பரிகாரம் பண்ணிட்டாரு, ரெண்டாவது நியாயப்பிரமாணமும் கட்டளையும் நமக்கும் தேவனுக்கும் இடையில நடுச்சுவராக பகையை உண்டாக்கி கொண்டு இருந்ததுனால அதையும் குழி தோண்டு புதைத்து விட்டார் என்று எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு வாசித்து தியானிங்க. நீங்க குற்ற உணர்வுக்குள்ள போக மாட்டீங்க. தேவன் மேல் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்ல, அந்த அன்புல வளருவீர்கள். உங்க வாழ்நாளெல்லாம் இன்பமயமாக மாறிவிடும். ஆமென். இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பல வசனம் இருக்குங்க. இருபது வசனத்துக்கு மேல இருக்கு. இன்பம் என்றால் என்ன? ஜாலி. ஜாலிங்கிற வார்த்தை தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். ஆவியானவர் என்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். இந்த நாட்களில் நீங்க வாலிபர்களை இல்லைன்னா மீட்டெடுக்க முடியாதுங்க. ஆமென். இன்பத்திற்கு ஆங்கிலம் ஜாலி தானே. அப்ப ஏன் நீங்க ஒரு பாட்டு பாடக்கூடாது? ஜாலி ஜாலி ஜாலி, இயேசுவின் நாமத்தினால் ஜாலி ஜாலியே, இன்பம் இன்பம் இன்பம், உன் வாழ்வில் என்னாலும் இன்பம் இன்பமே, கோடி கோடி கோடி, என் வாழ்வில் என்னாலும் கோடி கோடியே. ஏன் மாமிசம் பூசித்தேன் வியாதி விலகிற்று, ரத்தம் பருகினேன் தரித்திரம் நீங்கிற்று, மாமிசம் பூசித்தேன் வியாதி விலகிற்று, ரத்தம் பருகினேன் தரித்திரம் நீங்கிற்று, ஆரோக்கியம் அடைந்தேன் செல்வந்த நானே, ஆரோக்கியம் அடைந்தேன் செல்வந்த நானே. So what? Jolly jolly jolly, என் வாழ்வில் என்னாலும் ஜாலி ஜாலி. ஏனையா அந்த ஜாலி? இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாருங்க, என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன். அதனுடைய ரெண்டு கேரக்டரையும் சொல்லியிருக்கிறாரு. அது நிறைவான சந்தோஷம், அது நிலையான சந்தோஷம், வழிந்து ஓடுகிற சந்தோஷம். அப்ப இப்படி பாடாம இருக்க முடியுமா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அருமையானவர்களே? ஹல்லேலூயா. அப்படிதானங்க அர்த்தம். எப்ப என்னுடைய ஜாலியே உனக்கு கொடுத்து. யோவான்ல வாசிக்கணுமா? நேரம் இருக்கு, நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? யோவான் எழுதின சுவிசேஷத்துல மூன்று இடத்துல சொல்றாருங்க. The book of John's Gospel chapter fifteen verse eleven, என்னுடைய ஜாலியையே உங்களுக்கு தருகிறேன் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே அந்த சந்தோஷத்திற்கு காரணமாயிருக்கிற ஊற்றாயிருக்கிற இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை சொல்லுகிறேன். எப்பா பாப்பா, என் ஆசை என்ன தெரியுமா?
யாருடைய ஆசை? ஓ thank you master. எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாஞ்சை, என்னுடைய மூத்த அண்ணனுடைய வாஞ்சை என்ன தெரியுமா? அவர் என்ன சந்தோஷத்தை அனுபவிக்கிறாரோ அதே சந்தோஷத்தை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இன்னும் பதினாறு இருபத்தி நாலு, சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஃபோர், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா. See the desire of the Lord. ஐயா, தேவனுடைய விருப்பத்தை பாருங்கப்பா. இன்னொரு வசனத்துல பாருங்க, பதினேழு பதிமூன்று, இப்பொழுது நான் உம்மிடத்துக்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி. நம்ம மூத்த அண்ணனுடைய விருப்பத்தை கவனிக்கிறீங்களா? அவருடைய குடும்பத்துல அவருடைய தம்பிகளாக தங்கி தங்கைகளாக இந்த செய்தியை கேட்கிறீங்க. அவர் தான் சொல்றாரு, நான் எவ்வளவு ஜாலியா இருக்கேனோ அந்த ஜாலியை உங்களுக்கு தந்துட்டேங்கிறார். அவர் தான் சொல்றாரு, அது நிறைவான ஜாலி, நிலையான ஜாலி. ஏன் ஐயா? இந்த உலகத்துல அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட முடியாத பாவங்கள் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு தலைப்பு என்ன? அவருடைய ரத்தத்திற்கு பணியாத பாவம் ஒன்றுமில்லை. ஆமென். Oh thank you Lord, what a loving daddy. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அந்த இயேசு கிறிஸ்துவுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையான அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட முடியாத எந்த ஒரு பாவத்தையும் உலகில ஒருவனும் செய்ய முடியாது. புரிந்து கொண்டவர்கள் நல்லது. இல்ல, இங்க தானே நீங்க போராடுறீங்க. நீங்க போராட வேண்டாங்க. ஏன் நீங்க போராட வேண்டியதில்லை? அவரு எல்லாம் போராடி யுத்தத்தை முடிச்சிட்டாரு. The war is over. யுத்தம் முடிஞ்சது. நான் பத்து நேரம் படிச்சுட்டு இருக்கேன், படிங்க. யுத்தம் முடிந்தது என்பதை அறிந்து கொள்ளுவீர்கள். எந்த யுத்தம்? நீங்க என்ன யுத்தம் பண்றீங்க? தேவனை பிரியப்படுத்த நீங்க போராடுகிறீர்கள். இன்னும் ஒரு ஒன் ஹவர் நான் டெய்லி ஜெபிச்சிட்டா எங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்? பொய் பொய் பொய். விசுவாசித்தால் மாத்திரம்தான் அப்பாவுக்கு பிடிக்கும். ஆ? எப்படியாவது நான் அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துடணுப்பா. உன்னால முடியாது. இந்த புக்கை வாசித்தா முடியும். ஏனென்றால் உனக்காக அவர் சிலுவையிலே எல்லா யுத்தத்தையும் முடித்து விட்டு தான் சொன்னார், முடிந்தது என்று முழங்கினார். அருமையான தேவர்களே, ஓ thank you Lord, what a loving daddy. பாருங்க, அவர் ஆண்டவருடைய ஆனந்த ஞானம் ஒன்றை பார்ப்போமா? ம்? உனக்கு ஒரு நீடு அரைஸ் ஆகிறதுக்கு முன்பதாகவே அதுக்கு சொல்யூஷனை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே நீங்கள் இந்த உலகத்தில் இருபத்தோராவது நூற்றாண்டில் அல்லது இருபதாவது நூற்றாண்டில் பிறப்பீர்கள். உங்களுக்காக நான் பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய அனந்த ஞானம். எனவே உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே வாசிக்கிறேன். அங்கே வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்று எட்டு. இந்த book of Revelation chapter thirteen verse eight. உலக தோற்ற முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. எதுக்காக ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட வேண்டும்? அவருடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பழுதற்ற ஆட்டுக்குட்டி. எப்பா, உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே பரிகாரத்தை துவக்கி விட்டார். ஆனால்தான் இந்த ஐநூறு செய்திகளுக்கும் என்ன தலைப்பு? அவருடைய அனந்த ஞானம், his sovereign wisdom. அது என்ன செஞ்சிட்டு, ஜான் ஏ சிங்னு ஒருத்தன் வருவான். எனவே என்ன செய்யணும்? பூமியை உருவாக்க முன்பதாக இவனுக்காக பரிகாரம் பண்ணிடணும். எத்தனை பேர் புரியுதுங்க? எழுதி இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஏற்றமிகு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில என்னாலும் இன்பமயமாக மாறிவிடும். ஆமென். கர்த்தர் நல்லவர் பாருங்க. நீ பாவம் செய்வதற்கு முன்பதாகவே, முத என்ன பார்த்தோம்? நீ உலகத்துல பிறக்கிறதுக்கு முன்பதாகவே, அப்புறம் நீ பாவம் செய்யறதுக்கு முன்பதாகவே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக உனக்கு பரிகாரம் பண்ணிட்டாரா இல்லையா? அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உன்னை பரிசுத்தவானாக, பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்டடாக மாற்றி வைத்திருக்கிறது மகனே. அந்த ரத்தத்திற்கு பணியாத பாவம் உலகத்துல எதுவுமே கிடையாது. எவனும் அப்படிப்பட்ட பாவத்தை செய்யவே முடியாது. ஏனென்றால் his blood has supernatural power, unimaginable cleansing power. நம்முடைய அறிவுக்கு எட்டாதபடி நம்முடைய பாவங்கள் அற நம்மை சுத்திகரிக்க வல்லமையுள்ள இரத்தத்தை உனக்காக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து சிந்திவிட்டார். அவருடைய சொந்த குமாரனுடைய இரத்தத்தையே கொடுத்தவர் உன்னை பாவங்கள் அற சுத்திகரிப்பது அவருக்கு ஒரு மேட்டரே கிடையாது. நீ சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறாய் உன்னுடைய ஸ்பிரிட் மேன்ல. ஆமென், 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 ஆமென். ஓ, இன்னொரு வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒன்று யோவான் ஒன்று பத்து. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. சில போதகர்கள் சில போதகர்கள் மிஞ்சின நீதிமான்களாய் இருப்பார்கள். என்ன, நான் பரிசுத்தவான், என்னுடைய கிரியைகளினாலே நான் பரிசுத்தமாக இருக்க முடியும் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்றால் அவருடைய இரத்தத்தை காலின் கீழ் போட்டு மிதிக்கிறீர்கள். அந்த அக்கிரமத்தை செய்யாதீர்கள். அந்த விசுவாசம், எந்த விசுவாசம்? இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னுடைய எல்லா முக்கால பாவங்களையும் என்னை விட்டு நீக்கிவிட்டது என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறதுனால தான் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்களே தவிர, நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கும் கந்தல்னு உனக்கு தெரியும், உங்க அப்பாவுக்கு தெரியும். உங்க அப்பானா யாரு? நம்ம தேவன். அவருக்கு தெரியும் நீ எவ்வளோ பெரிய பரிசுத்தவாட்டின்னு சொல்லி, இல்லையா? மிஞ்சின நீதிமானாக இருக்காதீர்கள். நீங்கள் பாவம் செய்யல செய்யவில்லை என்போமானால் நீங்க அவரை பொய்யராக்குகிறீர்கள். ஆமென். ஆனா குட் நியூஸ் என்ன தெரியுமா? நீ செய்கிற பாவத்தை அவர் நினைக்கிறதே இல்லை. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அதையும் வாசிக்கிறேன் உங்களுக்கு. ரோமர் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம். The book of Romans chapter four verse seven and eight I shall read. எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? நீங்க செய்கிற பாவத்திற்குரிய தண்டனையை உங்கள் கணக்குல வைக்கிறது இல்லை, அதுதான் எண்ணாது இருக்கிறது. எத்தனை பேர் புரியுதுங்க? ஐயா, நீங்கள் செய்கிற செய்ய போகிற பாவத்திற்கு தூக்கி எங்க வச்சுட்டாரு? இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தின் மேல வைக்க வைத்து விட்டார். ம் எவ்வளவு தெளிவாக தாவீதுக்கு வந்த வெளிப்பாடு இங்க பவுல் எழுதி வைத்திருக்கிறார் இல்லையா? ஆமென், ஹல்லேலூயா. எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ. ஐயா, விசுவாசிகளாகிய நம்முடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறார். அதை நம்முடைய கணக்கில் வைக்க மாட்டாருங்க. நீங்க ஒரு தவறு செய்கிறீங்க, ஒரு பாவம் பண்ணிடுறீங்க, குற்ற உணர்வுக்குள்ள போனீங்கன்னா அதுல அந்த பாவத்துல மூழ்கிருவீங்க, வெளியே வர முடியாது உங்களால. இன்னைக்கு மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. ஆமே. நீங்க இந்த உள்ளான மனிதனுக்குள்ளே ஒரு மாற்றத்தை நீங்க கொண்டு வருவதற்கு கொஞ்சம் கான்சியஸா இருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளியே உள்ள செயல்கள் மாறுவதற்கு முன்பதாக உங்களுடைய ஆத்துமா உங்களுடைய ஆத்துமா வாழ்வது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீர்கள். அப்படித்தானே? அப்போ உங்க ஆத்துமாவை வாழ வைக்க வேண்டும் என்றால் JASS Ministries வழங்குகிற செய்திகளைப் போல சில ஊழியர்கள் இப்படிப்பட்ட சரியான சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆங்கிலத்தில் ஆண்ட்ரூ ஓமக், பில் ஜான்சன், பில் வின்சன், இவர்களை கேளுங்கள். நீங்க உள்ளான மனுஷல பலப்படுவீங்க. ஆமென். அப்பொழுது பாவ எண்ணத்திலிருந்தே வெளியே வந்து விடலாம். ஆனாலும் நம்முடைய பாவத்திலே குறைவுகள் இருக்கும், அல்லது நம்முடைய கீழ்ப்படிதலிலே குறைவுகள் இருக்கும். அப்பொழுதும் நீங்க அவிசுவாசத்துக்குள்ள போய் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க, குற்ற உணர்வுக்குள்ள போய் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க. அப்பொழுதுதான் உங்கள் விசுவாசம் எப்பொழுதும் விண்ணை தொட்டு கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஓ, இன்னைக்கு நம்ம என்ன தியானிச்சோம்? கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்திற்கு அடிபணியாத பாவம் உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் the power in the blood of Jesus Christ, இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்துல மனித அறிவுக்கு எட்டாத பயங்கரமான வல்லமை இருக்கிறது.
கிருப கிருப நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.